ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, இன்று வெள்ளியில் வெள்ளி வரத்தை உனக்கு தருவதற்காக ஒரு பரிசோடு காத்திருக்கின்றேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. வாழ்க்கை உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறது என்று என் மேல் உனக்கு கோபமா? என் அப்பா முருகா, உன்னை நான் எவ்வளவு நம்புகின்றேன். இருந்த பொழுதிலும் நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே எனக்காக தருகின்றீர்களே என்ற வருத்தமா? உன்னுடைய கோபமும் வருத்தமும் எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. நீ கோபப்படுகின்ற நாட்கள் அத்தனையும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றன. சந்தோஷமாக நீ என்னிடத்தில் நன்றி கூறப் போகின்றாய். நீ செய்யும் அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் அவையெல்லாம் நான் கேட்டு செய்விக்கவில்லை, நீயாகத்தான் செய்கின்றாய். நான் எதுவுமே கேட்கவில்லை. நான் கேட்பது எல்லாம் உன் உள்ள கோவிலில் குடியிருக்க வேண்டும். அந்த இடத்திலிருந்துதான் உனக்குள் உன்னை நான் இயக்க வேண்டும். உன் மனதில் கருணையையும் நல்ல அறிவையையும் எதற்கும் அஞ்சாத தைரியத்தையும் எந்த செயல் செய்தாலும் அதில் நேர்மையையும் உன்னால் மற்றவர்களுக்கு நல்லதொரு வார்த்தையையும் உன் சிந்தனையில் இந்த முருகனை அறிவு தெளிவுடன் வணங்கும் ஆற்றலையும் தர வேண்டும். உன் மனமும் நீயும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை என் பிள்ளையாக நான் மாற்றியமைப்பேன். சத்தியமான தெய்வம் உன் அப்பா முருகன். உன்னை நான் பத்திரமாக மீட்டெடுப்பேன். உன் நம்பிக்கையுடன் கூடிய அன்பு மட்டும் எனக்கு தேவையானது. அதுதான் நீ எனக்காக தரும் காணிக்கை. உன்னுடைய சிந்தையில் தெளிவு கொண்டு வா தங்கமே. உன் அப்பா உன் கண்முன்னே தோன்றுவேன். தெளிவு இல்லாத மனம் எப்பொழுதும் குழப்பத்தையும் துன்பத்தையும் அழைக்கும். உன் வாழ்வில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் மற்றவர்கள் கூறும் வார்த்தைகளால் பாதிக்கப்படுகின்றாய். ஆனால் உண்மையில் தேவைப்படுவது வெளி அமைதி அல்ல, உன் தெளிவுதான். உன் எண்ணங்கள் தெளிவாகும் பொழுதே உன் பாதை வெளிச்சமாகும். எனவே நான் உனக்காக சொல்வது இதுதான். முதலில் உன்னை நீ அறிந்து கொள். உன் மனம் எதை விரும்புகின்றது என்பதனை உணர்ந்து கொள். அந்த தெளிவு உனக்குள் வந்தவுடன் நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் தானாகவே தீர்ந்து போகும். என் அருள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்றது. உன் மனம் தெளிவாக இருப்பதே உன் அப்பா எனது ஆசீர்வாதம்.
உனக்காக நான் எதையுமே செய்வேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளை நீ, நிச்சயமாக அனைத்தையும் உனக்காக நான் செய்வேன். வரும் காலம் உனக்கு சந்தோஷமாக இருக்க போகின்றது. உனக்கு தேவையான உதவி இன்று நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். அதுவே நான் உனக்காக கொடுத்த பரிசும். அதனை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.